திருதராஷ்டிரன் தான் ஏன் குருடனாக பிறந்தோம், நல்ல முறையில் தான் ஆட்சி செய்தோம், அப்படியும் தன்னுடைய 100 மகன்களை இழந்து விட்டோமே மகாபாரத போரில் என்று எண்ணி கிருஷ்ணரிடம் இந்த கேள்வியை கேட்க கிருஷ்ணர் ஒரு கதையை சொல்கிறார். ஒரு அரசன் ஒரு வறியவனை தன்னுடைய சமையற்காரனாக நியமிக்கிறான். அவன் நல்ல முறையில் சமைத்ததால் அவனுக்கு தலைமை சமையல்காரன் பதவி கிடைக்கிறது. அந்த சமையல்காரன் எண்ணுகிறான், நாம் இன்று அரசனுக்கு ஒரு வித்தியாசமான உணவு படைத்தால் என்ன என்று எண்ணி அரண்மனையில் இருந்த ஒரு அன்ன குஞ்சை எடுத்து கொண்டு வந்து சமைத்து பரிமாறுகிறான். அதன் சுவை அரசனுக்கு பிடித்து போக தான் இன்னதுதான் உண்கிறோம் என்று தெரியாமல் தினமும் அதே போல சமைத்து தருமாறு அந்த சமையல்காரனிடம் கூறுகிறான். சமையல்காரனும் தான் பரிசு பெறும் நோக்கில் தினமும் ஒவ்வொரு அன்னக்குஞ்சாக பிடித்து சமைத்து அரசனுக்கு பரிமாறுகிறான். இதில் சமையல்காரன் குற்றவாளியா அல்லது அரசன் குற்றவாளியா என்று கிருஷ்ணர் கேட்க, திருதராஷ்டிரர் சிறிதும் தயங்காமல் அரசன்தான் குற்றவாளி, சமையல்காரன் ஒரு முறை தான் தவறு செய்தான், ஆனால் அவனை தவறு செய்ய தூண்டியது அரசனின் நாக்கு. கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே பதிலளித்தார், திருதராஷ்டிரா, அந்த அரசன் நீதான், அது உன்னுடைய முற்பிறவி. தான் இன்னதுதான் சாப்பிடுகிறோம் என்று அறியாமல் 100 அன்னக்குஞ்சுகளை நீ சாப்பிட்டாய். அந்த 100 அன்னக்குஞ்சுகள் தான் உன் குழந்தைகள். தன் குஞ்சுகளை இழந்த அந்த தாய் பறவை எத்தனை வேதனை அடைந்திருக்குமோ அதே வேதனை நீ இப்பொழுது போரில் உன் 100 மகன்களை இழந்து வேதனைப்படுகிறாய். பிரபஞ்சத்தில் நாம் எங்கு இருந்தாலும் எப்பேற்பட்ட பதவியில் இருந்தாலும் நாம் செய்த பாவம் நம்மை துரத்தும். அதுதான் வாழ்வின் நீதி என்று சொன்னார் கிருஷ்ணர்.